ஐயா மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். நைன்டீன் ஃபிஃப்டியில் பிறந்தார். பாரத பிரதமருக்கு முதல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளை ஒட்டி அது ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்றது தெரியல. ஒரு சர்வே சர்வே ஐயாவுடைய ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பெண் எத்தனை, நூற்றுக்கு எத்தனை மார்க்கு நீங்கள் போடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஐயாவுக்கும் நமக்கும் எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, வருத்தமும் கிடையாது, சண்டையும் கிடையாது தனிப்பட்ட முறையில். ஏன்னா எழுபத்தஞ்சு வயசில் ஒரு மனுஷன் நின்று பேசி ஊர் ஊராக போய், அதான் நம்ம சொல்கிறோம் இப்படி கட இந்தியாவில் கிடக்காமல் எப்போ பார்த்தாலும் ஃபாரின்லேயே இருக்கா அப்படின்ட்டு. பட் ஆனால் போகிறதுக்கு பேசுகிறதுக்கு அதெல்லாம் வந்து நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியலை. உண்மையிலே கிஃப்டட் அதெல்லாம். இப்போயும் அந்த எழுபது எழுபது நான் அவரை மட்டும் சொல்லலை, அவரை மாதிரி ஊருக்குள்ளே நிறையா பேர் இருக்கிறாங்க. பட் நிறையா பேரால் இந்த வயசில் உயிரோடு இருக்கிறதே பெருசு. உயிரோடு இருந்தாலும் அது ஒழுங்காக இருக்கிறது, எல்லாமே ஒழுங்காக இருக்கிறது, அதை விட ரொம்ப பெருசு. நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ஐயா மோடி ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி பார்த்துருக்கீங்களா? ஐயா மோடிக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட்டு தேவை, அந்த மாதிரி ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மனுஷன் என்னமோ யோகா பண்ணுறாப்புல, வாக்கிங் போகிறாப்புல, நடக்கிறாரு, ஒரு மணி நேரம் நின்று பேசுகிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்து தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு பெரிய ஆள் தான், அதிலலாம் மாற்றுக்கிறதே இல்லை. பட் பர்சனலாக, அதாவது அஃபிஷியலாக இந்த இடத்துல அவருக்கு நீங்கள் எத்தனை மார்க் போடுவீங்க? அவர் வந்து நம்ம அவருக்கு மார்க் போடுறத விட அவர் நமக்கு இந்த பத்து வருஷத்தில் நிறைய மார்க்கை போட்டிருக்காப்புல, நிறைய போட்டு அவரால் நிறைய அனுபவிச்சிருக்கோன்னு வைங்களேன். அது எது வேணாலும் இருக்கலாம். அதாவது அவரோட அந்த புவர் மேனேஜ்மெண்ட்டு இல்லை வேறு என்ன என்னென்னமோ பேசுகிறாங்க, அதை பற்றிலாம் நமக்கு எந்த கவலையும் இல்லை. பர்சனலாக அவர் நிறையா சொல்கிறார், இந்தியாவை நாங்கள் வந்து தூக்கி நிப்பாட்டிட்டோம், இந்தியா பெரிய பொருளாதார நாடாக மாறிக்கிட்டு போகுது, India one of the fastest growing country in the world நிறைய சொல்கிறாங்க. ட்ரில்லியன் டாலர் அந்த எக்கானமி. ஆனால் இது எதுவுமே நம்மளை மாதிரி சாதாரண ஆளுகளுக்கு வந்து சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய டவுட் ஒன்று இருக்குது. நம்ம அதை வந்து என்ஜாய் பண்ண முடியுதா? இப்போ இவர் சொன்ன எல்லாமே வளர்ந்து வர்ற நாடு, ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, பொருளாதாரத்தில் மூணாவது பெரிய நாடு. பட் இதெல்லாம் நம்மளை மாதிரி சாதாரணமாக டெய்லி வேலை பார்க்குறான் பற்றியில்ல, அன்றன்னைக்கு அன் இன்னமும் இந்த பெரிய ஒரு எக்கானமி வேர்ல்டாக இருக்கிற இந்த கண்ட்ரி தான் இன்னமும் சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நியூட்ரிஷன்ஸ் குறைபாடால் குழந்தைங்கள்லாம் ஒரு நாளைக்கு கணக்கு இல்லாமல் சாவுது. படிச்சுவிட்டு வேலை கிடைக்காம அவன் வந்து படித்த பட்டதாரியெல்லாம் ரொம்ப மட்டமான வேலைக்கு போகிறான். அவன் படித்த படிப்புக்கு அது மட்டம், எந்த ஒரு வேலையும் மட்டம் கிடையாது. அவன் படித்த படிப்பு என்ன நினச்சி அவன் படிச்சிருப்பானோ அது சில பேர் வேலையே இல்லாமல் வேறு தொழில் ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரக்கு, மாஃபியா இதெல்லாம் படித்த பிள்ளைய இதெல்லாம் வந்து இன்னமும் இருக்குது. இந்த ப இவ் இந்த ப இவரால் தான் இப்படியெல்லாம் இருக்குது அப்படிலாம் கிடையாது. பட் இவரை எதுக்கு கொண்டு வந்தாங்களோ அதை இவர் பண்ணாரா, அந்த பத்து வருஷத்தில் பண்ணாரா அப்படின்னு ஒரு கேள்வி அவரே பார்த்து அவர் கேட்டுக்கலாம். நம்ம மார்க் போடக்கூடாது, அவருக்கே அவர் செல்ஃப். ஆனால் உண்மையாக போடுவாரான்றது தெரியல நமக்கு. அப்புறம் நமக்கு ரொம்ப அஃபெக்டான விஷயம், ஒரு முதல்வரோ பிரதமரோ எல்லாருமே வந்து அவர் வந்து எல்லாருக்கும் அவர் தான் முதல்வர், அவர் தான் பிரதமர். தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும் தாராளமாக பண்ணிட்டு நமக்கு எது எது ஒத்து வரலையோ அதை தள்ளி வைக்கிறது ஒரு பிரதமருக்கு அழகு. எனக்கு உண்மையில அந்த இடத்துல ரொம்ப வருத்தம். ஏன்னா ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக இதை வந்து சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. உண்மை பீகார் ஆந்திரா ரெண்டுக்கும் கணக்கு இல்லாமல் போயிருக்கு. அந்த ஸ்டேட்டை எந்த அளவுக்கு தூக்கி நிப்பாட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி நிப்பாட்டுற அளவுக்கு அதை விட கூடவே, அதுக்காக இந்த ரெண்டு ஸ்டேட்டும் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனால் மற்ற ஸ்டேட்டுகளுக்கெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு ஸ்டேட்டையும் பயங்கரமாக கவனிக்கிறாங்க அப்படின்றது மட்டும் உண்மை. அந்த இடத்துல உண்மையிலே நமக்கு ரொம்ப மனசு விட்டு போயிடுச்சு. நம்ம ஒரு சாதாரணமான ஆள் தானே, ஒன்றும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிள், இந்த நம்ம சைடில் வந்து இந்த திருநெல்வேலி இங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டோம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதே மாதிரி அந்த கல்வி அந்த காசு அதுவே உண்மையில் ரொம்ப மனசுக்கு சங்கடமாகவும் இருந்துச்சு. அதாவது இந்த மொழியை நீ கற்றுக்கிட்டாதான் உனக்கு காசு கொடுப்பேன், தப்பு இல்லை. இந்த ஸ்டேட்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தானே வருது. இந்த ஸ்டேட்லேருந்தும் உங்களுக்கு அந்த வர வேண்டியதெல்லாம் வருது இல்லை, அப்படின்னா அவங்க கொடுக்க வேண்டியது கொடுக்கணும்ல. அதுக்கப்புறம் கீழடி ஆராய்ச்சி, அது உண்மையில் ரொம்ப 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 மனசுக்கு கஷ்டமாக போச்சு. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஐயா நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும், இதே எனர்ஜியோட இதே இதோட. ஆனால் இதே மாதிரி ஒரு ஒன் சைடு பிரதமராக, ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குற பிரதமராக ஐயா இனி ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசை. மற்றபடி ஐயாவுக்கு மறுபடியும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.